Lal Salaam, அதாவது 3 வைராஜா வை அப்படிங்கிற 2 படங்களை இயக்கிய பிறகு aishwarya rajinikanth இயக்கியிருக்கிற மூணாவது படம். இந்த படத்துக்கான எதிர்பார்ப்புக்கு 2 விஷயங்கள் மிக முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த படத்தில் super star rajinikanth அவர்கள் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விஷயம். இன்னொன்று, இந்த படத்துக்கான மியூசிக் நம்ம இசை புயல் AR Rahman. So லைக்காவோட பிரம்மாண்டம் இதெல்லாம் சேர்ந்து இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பை கூட்டுச்சு. படத்தோட டீசரும் ட்ரையல் வந்து கலவையான விமர்சனம் வந்தாலும் கூட rajini ரசிகர்கள் இந்த படத்தை பார்த்தே ஆகணும்னு இந்த படம் எப்படா ரிலீஸ் ஆகும்னு வெயிட் பண்ணிட்டே இருந்தாங்க. பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக வேண்டிய படம் இப்போ பிப்ரவரி 9 ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தோட ஆடியோ லான்ச் இப்போ பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்சிருக்கு. இதில் வந்து பேசின vishnu vishal என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது நானும் எத்தனையோ படங்கள் நடிச்சிருக்கேன், எத்தனையோ வெற்றி படங்கள் நடிச்சிருக்கேன், தோல்வி படங்கள் நடிச்சிருக்கேன். ஆனால் இந்த படம் எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல். அதற்கு காரணம் rajini சார் படத்தெல்லாம் நான் நடிப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. ஸோ கண்டிப்பாக இந்த படம் வந்து எனக்கு ஒரு நல்ல வெற்றி படமாக அமையும். அது மட்டும் கிடையாது, AR Rahman sir மியூசிக்கில் நான் நடிச்சிருக்கேன் அப்படிங்கிற விஷயமே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வாழ்நாள் பெருமை அப்படிலாம் சொல்லி புலங்காயுதம் அடைஞ்சிருக்காரு. இன்னொரு பக்கம் நம்ம vikranth அவர்கள், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படத்தில் நான் நடித்த கேரக்டரு எந்த ஒரு நடிகனுக்கு வேணாலும் போகலாம், ஆனால் எனக்கு கிடைச்சது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். நிச்சயமாக நான் இந்த படத்தில் இந்த கேரக்டரில் நடிக்கிறேன் அப்படிங்கிறது நிச்சயமாக rajini சாருக்கு தெரிஞ்சு தான் நான் உள்ளே வந்திருப்பேன். ஸோ அவர் அக்செப்ட் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது மட்டும் கிடையாது, என்கிட்ட பல விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாரு. ஸோ அதெல்லாம் வந்து நினச்சி பார்க்கும்போது எனக்கு வந்து உண்மையாலுமே பிரமிப்பாக இருக்குது. Lyca productions, Rajini sir, Rahman sir, இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன் இருக்கிற படத்தில் நானும் ஒரு ஹீரோவாக நடிச்சிருக்கேன் அப்படிங்கிற விஷயமே எனக்கு வந்து உண்மையாலுமே கண்ணு கலங்குது. ஸோ ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்கேன் அப்படின்னு vikranth அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசியிருக்காரு இந்த ஆடியோ லான்ச்சில். ஸோ நிச்சயமாக விக்ராந்துக்கு இந்த lal salaam படம் கண்டிப்பாக வெற்றி படமாகவும் அவருக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு நல்ல பேரையும் இந்த படம் வாங்கி கொடுக்கும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். ஸோ யாரெல்லாம் lal salaam படத்தில் விக்ராந்துக்கு ஒரு நல்ல வெற்றி படம் அமையும், விஷ்ணு விஷாலுக்கு ஒரு நல்ல வெற்றி படம் அமையும்னு காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.